அத்தியாயம் 151. இது நீ எனக்கு தரவேண்டிய அணைப்பு பகுதி 1. புனித மாளிகையின் உச்சியில் ஒரு பெரிய வெள்ளை மணி பதிக்கப்பட்டிருந்தது. அது மென்மையான ஒளியை வெளியிட்டு அறையில் உள்ள ஆறு பெரிய கோவில்களின் வீரர்களை ஆச்சரியப்படுத்தியது. அந்த ஒளியில் எந்த காயமும் யாருக்கும் ஏற்படாது போல் ஒரு உணர்வு பரவியது. பெரிய சிம்மாசனத்தில் ஆமை ஓடு வடிவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவை யானையின் கால்கள் போல் கம்பீரமாகத் தாழ்ந்து பக்கவாட்டில் இரு பெரிய கைப்பிடிகள் உயர்ந்து நின்றன. இந்த சிம்மாசனம் ஒரு அழகிய சிற்பம் போல் தோற்றமளித்தது. சிம்மாசனத்தின் இரு பக்கங்களிலும் அலங்கார வடிவங்கள் வசந்த காலத்தின் மணம் வீசுவது போல் மேலே பரவியிருந்தன. லேசான ஒரு பெருமூச்சுடன் ஒரு முதிய குரல் எதிரொலித்தது. சகோதரர் ஷெங்யூ, பொறுமையாக இரு. விதிகளின்படி எல்லாம் நடந்திருக்கிறது. லாங் ஹவோசென் எந்த தவறும் செய்யவில்லை. அவன் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் முதலில் அவனை விளக்கம் கொடுக்க விடலாமே. வெள்ளை அங்கி அணிந்த யாங் ஹவோஹான் அந்த மாபெரும் சிம்மாசனத்தின் முன் அமைதியாக நின்றார். அவருக்கு பின்னால் இருந்த அந்த சிம்மாசனத்தை பார்க்கும்போது கருப்பு உடை அணிந்த மெலிந்த முதியவர் ஷெங் யூவால் அசைய முடியவில்லை. போட்டியில் பங்கேற்ற சில இளைஞர்களுக்கு இது தெரியாவிட்டாலும் ஷெங் யூவுக்கு இது எப்படி தெரியாமல் இருக்கும்? இது ஆறு புனித சிம்மாசனங்களில் ஒன்று, பாதுகாப்பு மற்றும் கருணையின் புனித சிம்மாசனம். வெள்ளை அங்கி அணிந்த யாங் ஹவோஹான் கூட்டமைப்பின் தலைமையகத்தை காக்கும் பாதுகாப்பு மற்றும் உத்தி நைட் ஆவார். இவர் தற்போதைய கோவில் கூட்டமைப்பின் தலைவர். யாங் ஹவோஹான், நீ என்னை தடுக்க பார்க்கிறாயா? ஷெங்யூ எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் இந்த பாதுகாப்பு மற்றும் கருணையின் புனித சிம்மாசனத்தின் முன் அவரால் முழு ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. ஏனெனில் ஒன்பதாம் நிலையில் இருந்தாலும் யாங் ஹவோஹானின் பாதுகாப்பை அவரால் உடைக்க முடியாது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். யாங் ஹவோஹான் ஆழ்ந்த குரலில் பதிலளித்தார். சகோதரர் ஷெங்யூ, இந்த 14 வயது பையன் இவ்வளவு பிரச்சினையை உருவாக்குவான் என்று நானும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நீயும் கூட்டமைப்பின் துணைத் தலைவர்களில் ஒருவர். இங்கு ஆறு கோவில்களின் இளம் வீரர்கள் இருக்கிறார்கள். கூட்டமைப்பின் மரியாதைக்காக உன்னை அடக்கிக்கொள். இளைஞர்களின் பிரச்சினைகளை அவர்களே தீர்க்கட்டும். இந்த பேச்சுடன் யாங் ஹவோஹானிடமிருந்து ஒரு மாபெரும் கம்பீர அழுத்தம் வெளிப்பட்டது. அவர் கைகளை அசைத்தவுடன் ஒரு தங்க ஒளிவட்டம் அவரையும் ஒன்பதாம் நிலை வீரர் ஷெங் யூவையும் சுற்றியது. லாங் ஹவோசெனின் முன் ஷெங் யூவின் தோற்றம் கூட்டமைப்பின் விதிகளை மீறியது. இந்த நிகழ்வு இளைஞர்களின் மனதில் கூட்டமைப்பை பற்றிய தவறான எண்ணத்தை ஏற்படுத்தக் கூடாது என்பதற்காக அவர் அவர்களின் குரல்களை வெளியுலகத்திலிருந்து துண்டித்தார். ஷெங்யூ கோபத்துடன் பதிலளித்தார். வெளிப்படையான உண்மைகளை என்னிடம் சொல்லாதே. என் பேத்தி மனதளவில் பெரிய பாதிப்புக்கு ஆளாகியிருக்கிறாள். இதற்கு நீ என்ன சொல்கிறாய்? யாங் ஹவோஹான் பதிலளித்தார். ஷெங் யூ, அமைதியாகு. ஒரு சில நாட்களுக்கு முன் என் பேரன் உன் பேத்தியால் கடுமையாக காயமடைந்தான். அதற்கு நீ என்ன சொல்கிறாய்? ஷெங்யூ அமைதியாகி சில வார்த்தைகளை முணுமுணுத்தார். என் பேத்தி அசாசின்களின் மகாராணி.
அவள் கூட்டமைப்புக்கு எவ்வளவு முக்கியமானவள் என்பது உனக்கு தெரியும். யாங் ஹவோஹானின் முகத்தில் கோபம் தெரிந்தது. ஷெங் யூ, நீ உண்மையில் பொறுக்க முடியாதவனாகி விட்டாய். உன்னை கைது செய்யப் போகிறேன். அசாசின்களின் மகாராணி முக்கியமானவள் தான், ஆனால் லாங் ஹவோசென் ஒளியின் வாரிசு. அவனது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் 97. அவன் எங்கள் நைட் கோவிலுக்கு எவ்வளவு முக்கியமானவன் என்று சொல். ஷெங்யூவின் முகம் வெளிரியது. நீ என்ன சொன்னாய்? ஒளியின் வாரிசா? யாங் ஹவோஹான் குளிர்ந்த குரலில், உன் பார்வை உன் பேத்தியை விட மோசமாக இருக்கிறது. ஷெங்யூ கோபத்தில் உருமினார். அதை பற்றி பேசி என்ன பயன்? இந்த 14 வயது பையன் என் பேத்தியை இப்படி நடத்தி விட்டான். அவள் அவனுக்காக இவ்வளவு செய்தும் இந்த விஷயம் இன்று தெளிவாகவில்லை என்றால் எங்கள் அசாசின் கோவிலுக்கும் உங்கள் நைட் கோவிலுக்கும் இனி எந்த உறவும் இருக்காது. பெரியப்பா, வேண்டாம். நீண்ட நேரம் மயக்கத்தில் இருந்த கையேர் அவர்களின் உரையாடலை கேட்டு எழுந்தாள். இரத்தம் படிந்த முக்காட்டை அவள் அகற்ற அவளது வெளிரிய முகமும் புரியாத பார்வையும் தெரிந்தன. அவளது சாம்பல் நிற கண்களில் மங்கலான அலைவுகள் தோன்ற அவள் மெதுவாக ஷெங்யூவின் முன் நின்றாள். பெரியப்பா, இது எனக்கும் அவனுக்கும் இடையிலான விஷயம். நீங்கள் தலையிட வேண்டாம். ஷெங்யூ முழு கோபத்தில், இந்த பையன் உன்னை இப்படி நடத்தி விட்டான், இன்னும் நீ அவனை காப்பாற்ற பார்க்கிறாயா? கையேர் தலையை ஆட்டி, அவன் எந்த தவறும் செய்யவில்லை. இது அவனது தேர்வு என்றால் அப்படியே இருக்கட்டும். பெரியப்பா, எங்களால் எங்கள் கோவில்களுக்கு இடையே உறவை பாதிக்கக் கூடாது. ஷெங்யூ கையேரை பார்த்து, பின்னர் பாதுகாப்பு மற்றும் கருணையின் புனித சிம்மாசனத்துடன் நின்ற யாங் ஹவோஹானை பார்த்தார். கோபத்தில், போகலாம் என்றார். எப்படியும் அவர் கூட்டமைப்பின் துணைத் தலைவர். தற்போதைய நிலைமையின் தீவிரத்தை அவர் உணராமல் இருக்க முடியுமா? கையேர் மீண்டும் தலையை ஆட்டினாள். பெரியப்பா, நீங்கள் முதலில் போங்கள். ஷெங்யூ ஆச்சரியமாக, நீ இங்கே ஏன் தங்குகிறாய்? இந்த பையனால் மீண்டும் மீண்டும் அவமானப்படுவதற்கா? அவர் இயல்பாகவே கோபமானவர், ஆனால் இது அவரது அற்புதமான பேத்திக்காக மட்டுமே. கையேரின் பார்வையற்ற கண்களில் துயரம் தோன்றியது. அவள் மெதுவாக, நான் அவனிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஏன்? மேடையில். என்னை விடு. லாங் ஹவோசென் யிங் சூயிஃபெங்கை பார்த்து கோபமாக கத்தினான். 6 துணைத் தலைவர்களை எதிர்கொண்டிருந்ததால் அவனால் பின்னால் நடப்பதை பார்க்க முடியவில்லை. ஒளி மறைப்பு மேடையை வெளியுலகின் ஒளியிலிருந்து துண்டித்திருந்தது. ஒளியில் ஏற்பட்ட மாற்றங்களை அவன் கவனிக்கவில்லை. அவனால் பார்க்க முடியாவிட்டாலும் கையேர் எவ்வளவு வலியை அனுபவித்திருப்பாள் என்று அவனுக்கு தெரியாமல் இருக்குமா? அவன் லின் சின்னை அவளுக்கு முன்னால் தேர்ந்தெடுத்ததை கேட்டவுடன் யிங் சூயிஃபெங்யால் பிடிக்கப்பட்டிருந்ததால் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. யிங் சூயிஃபெங் லாங் ஹவோசனுக்கு எதிராக நின்றாலும் அவனுக்கு பின்னால் நடந்தவற்றை பார்த்தார்.
அவரது கண்கள் ஷெங் யூவையும் யாங் ஹவோஹானையும் பார்த்தன. 9ஆம் நிலை வீரர்கள் இருவரும் மேடையில் தோன்றியிருந்தனர். இந்த விஷயத்தில் தன்னால் எதையும் செய்ய முடியாது என்பது அவருக்கு தெரியும். லாங் ஹவோசனை விடுவித்தவுடன் அவன் மிகுந்த கோபத்தில் இருந்தான். ஹான் கியான் முன்னே வந்து அவனை தாங்கினார். லாங் ஹவோசென் யிங் சூயிஃபெங்கின் அபாரமான ஆற்றலை உணராதவன் போல் உடனே ஹான் கியானின் முன் மண்டியிட்டான். புனித நைட் தலைவர், எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. ஹான் கியான் வெளியில் நடந்தவற்றை பார்த்து கட்டுப்பாட்டை இழந்த நிலைமையால் மனம் உடைந்திருந்தார். ஒரு பெருமூச்சுடன், என்ன கோரிக்கை என்று கேட்டார். லாங் ஹவோசன் உறுதியாக, நான் இந்த ஆண்டு தனிநபர் போட்டியில் முதல் இடத்திற்கு வழங்கப்பட்ட ஆன்மீக அடுப்பை வேண்டாம் என்று விட விரும்புகிறேன். அதற்கு பதிலாக கூட்டமைப்பு என்னை மற்றொரு அணியில் ஒருவரை தேர்ந்தெடுக்க அனுமதிக்க வேண்டும். என்ன? ஹான் கியான் மீண்டும் அதிர்ச்சியடைந்தார். உனக்கு ஆன்மீக அடுப்பு வேண்டாமா? இந்த போட்டியில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தது இந்த ஆன்மீக அடுப்புதான். எவ்வளவு சாதாரணமான ஆன்மீக அடுப்பாக இருந்தாலும் அது ஒரு வானத்தின் பொக்கிஷம். ஆனால் இவன் அதை வேண்டாம் என்று சொல்கிறானா? மற்ற துணைத் தலைவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து ஒரு கணம் திகைத்து நின்றனர். ஹான் கியான் கோபமாக, நீ என்ன விளையாடுகிறாயா என்று கத்தினார். லாங் ஹவோசன் உறுதியாக, புனித நைட் தலைவர், நான் விளையாடவில்லை. கூட்டமைப்பு என் கோரிக்கையை ஏற்கவில்லை என்றால் நான் பேய்வேட்டை அணியில் சேர மறுப்பேன். 5 ஆண்டுகள் கழித்து மீண்டும் போட்டியில் கலந்து கொள்வேன். அப்போதும் இதே கோரிக்கையை வைப்பேன். மீண்டும் கூட்டமைப்பு ஏற்கவில்லை என்றால் நான் பேய்வேட்டை அணியில் சேரவே மாட்டேன். அது முடியாது. 6 துணைத் தலைவர்களும் ஒரே நேரத்தில் கத்தினர். ஹான் கியானுக்கு லாங் ஹவோசென் பேய் வேட்டை அணியில் சேராமல் போவது பயம். 6 கோவில்களில் இருந்து உயர்ந்த அந்தஸ்தை அடைய பேய் வேட்டை அணி ஒரே வழி. ஒளியின் வாரிசாக இருக்கும் லாங் ஹவோசென் இந்த ஆண்டு முதல் இடம் பிடித்தவன் அணியில் சேராமல் போனால் அவனது எதிர்காலம் பாழாகிவிடும். மற்ற 5 துணைத் தலைவர்களோ வேறு மாதிரி யோசித்தார்கள். 5 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கலந்து கொள்ளப் போகிறானா? இந்த ஆண்டு முதலிடம் பிடித்தவன் 5 ஆண்டுகளுக்கு பிறகு யாரால் அவனை எதிர்க்க முடியும்? மீண்டும் முதலிடம் அவனுக்கு தான். இப்படி ஒரு வீரனை மீண்டும் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்க அவர்கள் எப்படி விரும்புவார்கள்? லாங் ஹவோசன் தலையை தாழ்த்தி, என் கோரிக்கையை ஏற்கவும் என்றான். ஹான்கியான் ஆழ்ந்த குரலில், அப்படியானால் உன் அணியில் யாரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறாய்? லாங் ஹவோசன் உடனே தலையை உயர்த்தி, அசாசின் கோவிலைச் சேர்ந்த கையேர். நான் இன்னொருவரை தேர்ந்தெடுக்க விரும்பினாலும் அது போட்டியின் நியாயத்திற்கு எதிராக இருக்காது. லின்சின் முதல் 16 இடங்களில் இல்லை. ஆனால் கையேர் தான் நான் தேர்ந்தெடுக்க வேண்டியவள். லின் சின்னை முதலில் தேர்ந்தெடுத்தது நான் முன்பு அவனுக்கு கொடுத்த வாக்குறுதியால் தான். ஆனால் கையேர் தான் என் வாழ்நாள் முழுவதும் நான் காக்க விரும்புபவள். அவளை விட்டு என்னால் பிரிந்திருக்க முடியாது. இரு தரப்பையும் திருப்திப்படுத்த முடியாவிட்டால் நான் பேய் வேட்டை அணியில் சேராமல் கையேரை பின்தொடர்வேன்.
அவள் எங்கு இருந்தாலும் நானும் அங்கு இருப்பேன். ஒளி மறைப்புக்கு வெளியே கையேரின் துயரமான பார்வை உயிரற்றதாக மாறியது. யாங் ஹவோஹானும் ஷெங் யூவும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். இவ்வளவு பரபரப்பை ஏற்படுத்திய இந்த பையனுக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்கிறதா? ஒரு கணம் 9ஆம் நிலை வீரர்கள் இருவரும் சிரிப்பதா அழுவதா என்று தவித்தனர். யாங் ஹவோஹானின் மனநிலை ஷெங் யூவை விடவும் கொஞ்சம் மோசமாக இருந்தது. இது என்ன குழப்பம்? இப்படி ஒரு சுற்று வழியில் இவன் தன் குறிக்கோளை அடைய பார்க்கிறான். ஆனால் இந்த பையன் ஏன் இதை முன்கூட்டியே கையேரிடம் தெளிவாகச் சொல்லவில்லை? இவன் எவ்வளவு முட்டாளாக இருக்கிறான். உண்மையில் இதற்கு லாங் ஹவோசனை குறை கூற முடியாது. முதலில் இன்று அரையிறுதிப் போட்டி நடந்தது. இறுதிப் போட்டி இன்றே நடக்கும் என்று அவன் எப்படி எதிர்பார்த்திருப்பான்? மேலும் கையேரின் வலிமையை பார்த்தால் முதல் 2 இடங்களுக்குள் அவன் வருவான் என்று நினைக்கவே இல்லை. குறிப்பாக அரையிறுதிக்கு எதிரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டபோது அவனுக்கு எதிராக கையேர் வந்துவிட்டாள். இயல்பாகவே அவன் தன் எண்ணங்களை அவளிடம் வெளிப்படுத்தவில்லை. அவன் மனதில் முதலில் விட்டுக்கொடுக்க வேண்டும் என்று நினைத்தான். கையேர் முதல் 3 இடங்களில் ஒருவராக வருவாள். லாங் ஹவோசெனின் திட்டங்கள் கையேரின் திட்டங்களைப் போலவே இருந்தன. மூன்றாவது இடத்திற்கு போட்டியிடும் போட்டியில் லின் சின்னுக்கு கொடுத்த வாக்குறுதியை உடைக்க அவன் தயாராக இருந்தான். 5 ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் பேய் வேட்டை தேர்வில் கலந்து கொண்டு லின் சின்னை தேர்ந்தெடுப்பான் என்று நினைத்திருந்தான். ஆனால் கையேர் தொடர்ந்து 2 முறை விட்டுக்கொடுத்து லாங் ஹவோசெனின் திட்டங்களை முற்றிலும் குழப்பிவிட்டாள். மேலும் அந்த நேரத்தில் இறுதிப் போட்டி தொடங்கிவிட்டது. லாங் ஹவோசென் கையேரை அணைக்க வேண்டும் என்று மட்டுமே வெற்றி பெற நினைத்தான். இறுதிப் போட்டி மறுநாள் நடந்திருந்தால் கையேர் தனக்காக விட்டுக்கொடுத்ததை பார்த்து லாங் ஹவோசென் மிகவும் சிக்கலான மனநிலையில் இருந்திருப்பான். ஆனால் இவ்வளவு முக்கியமான விஷயத்தை அவன் மறந்திருக்க மாட்டான். இறுதிப் போட்டி தொடங்கிய பிறகும் கையேருடன் பேச வாய்ப்பு இருக்கும் என்று அவன் நினைத்திருந்தான். ஆனால் சுழற்சி விதிகள் அவனை கையேரிடம் செல்லவிடாமல் வெளியுலகிலிருந்து துண்டித்து அவனது குரல் வெளியே செல்லாது என்று தவறாக நினைக்க வைத்தன.